கணித்தக்குரியவர்களே, அல்லாஹ் ரொம்ப இரக்கம் உள்ளவன். அல்லாஹ்வுக்கு 99 ரஹமத் இருக்குதான். அதுல ஒரே ஒரு அல்லாஹ்வுக்கு 100 ரஹமத் இருக்கிறதாம். அதுல ஒரே ஒரு ரஹமத்தை தான் இந்த உலகத்துக்கு அல்லாஹ் தந்திருக்கிறானா. மீதி இருக்கிற எத்தனை இருக்கு? 99 ரஹமத்தை அல்லாஹ் மறுமையில வச்சிருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த அல்லாஹ்வுடைய ஒரு ரஹமத்து தான் இந்த உலகத்தில் நாம் யாரையெல்லாம் நேசிக்கிறோமோ அல்லாஹ்வுடைய ரஹமத்தின் தூண்டுதல் தான். கணவன் மனைவியை நேசிப்பது, மனைவி கணவனை நேசிப்பது, பெற்றோர்கள் பிள்ளைகள் நேசிப்பது, பிள்ளைகள் பெற்றோர்கள் நேசிப்பது, ஆசிரியர்கள் மாணவர்கள் நேசிப்பது, மாணவர்கள் ஆசிரியர்கள் நேசிப்பது, கூட பிறந்த சகோதரர்கள் சகோதரிகள் நேசிப்பது, சகோதரிகள் சகோதரர்கள் நேசிப்பது, எல்லாம் எல்லாம் அன்பிற்குரியவர்களே, மனிதர்கள் மட்டுமல்ல பிற எல்லா ஜீவன்களும் சரி தன்னுடைய மற்ற ஜீவன்களை நேசிக்கிறது என்றால் இதனுடைய முஹப்பத் எங்கிருந்து வந்தது? அல்லாஹுடைய 100 ரஹமத்தின் ஒரே ஒரு ரஹமத்துடைய அந்த உதவி தான் உலகத்தில் இருக்கிற நட்புகள், அந்த முஹப்பத்து எல்லாம் அதனுடைய வெளிப்பாடு என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. என்றால் ஒரு ரஹமத், ஒரு ரஹமத்துக்காக என்னெல்லாம் செய்யறாங்க. இன்னைக்கு அந்த நல்ல நட்பை கூட இன்னைக்கு தப்பான வார்த்தையை காதலுங்கிற பேர்ல இன்னைக்கு ஈமான பறி கொடுத்துட்டு சில மக்கள் போயிடுறாங்க. எதுக்காக? அந்த லவ்வுக்காக, அந்த அன்புக்காக, அந்த நட்புக்காக. அன்பிற்கினியவர்களே, எத்தனை மக்கள் அந்த காதலிக்காக, அந்த நட்புக்காக பைத்தியமா தெரிகிறானுங்க. மொட்டையை அடிச்சுக்கிட்டு அங்கே இங்கேயும் பச்சையை குத்திக்கிட்டு, பச்சை ஹராம். இஸ்லாத்தை பொறுத்தவரையும் பச்சை குத்துவது என்பது பச்சை குத்துபவனும் குத்தி கொள்ளக்கூடியவனும் நரகவாதின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னைக்கு அவளுக்காக அவளுடைய பேரை நெஞ்சில குத்திக்கிறது, கையில குத்திக்கிறது, கண்ட இடத்துல குத்திக்கிறது மார்க்கம் இதை விரும்பவே இல்லை அன்பிற்கினியவர்களே. குறிப்பாக இளைஞர்கள் நிறைய இருப்பதால் சொல்கிறோம் அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ்வுக்காக யாரையாவது நம்ம நேசிப்போம் ஆனால் நாளை மறுமையில நம்ம ரெண்டு பேத்துக்கும் நம்ம யாரை நேசிச்சோமோ அந்த நட்பு ரப்புக்காக இருந்துச்சுன்னா அது அவங்களுக்கு அல்ல பெரிய கிரீடத்தை தரான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளை மறுமையில அன்பியாக்களும் சுஹதாக்களும் பார்த்து பொறாமைப்படக்கூடிய ஒன்று இருக்கிறது. அதுதான் அல்லாஹ்வுக்காக நட்பு வச்ச அந்த நட்பு. அந்த நட்புக்கு அல்லாஹ் கொடுக்கிற வெகுமதி என்னன்னு சொன்னா பெரிய கிரீடத்தை தந்து உயர்வான அந்தஸ்துகளை நாம் தருவான். மற்றவர்கள்லாம் எனக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு பயப்படக்கூடிய அந்த நேரத்தில் எந்த டென்ஷனும் இல்லாமல் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், எதை பற்றியும் கவலைப்படாமல் எந்த விதமான பயமும் இல்லாமல் அவர்கள் நிம்மதியாக இருப்பார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், நாளை மறுமையிலேயும் ஈ இந்த உலகத்திலும் சரி சந்தோஷமா வாழணும்னா அல்லாஹ்வுக்காக ஒரு ஆளை நேசிக்கணும். அன்பிற்கினியவர்களே, எனவே அல்லாஹ்வுக்காக நேசிப்பது என்றால் ஒருவரை தொழுக அழைச்சு வருவது, அவரை அமல் செய்வதற்கு நம்ம உதவியாக இருப்பது, அல்லாஹ் பற்றி அவங்கள்ட்ட எடுத்து சொல்வது, இதையெல்லாம் அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய செயல்கள். இப்படி நாம் ஒருவருக்காக செய்யப்படும் பொழுது அது இயற்கையாக முஹப்பத்து ஏற்படுகிறது. அந்த முஹப்பத்து அல்லாஹ்வுடைய அந்த பரக்கத்துக்கும் உதவிக்கும் காரணமாக அமைகிறது. அன்பிற்கினிய அல்லாஹ்வுடையார்களே, எனவே இந்த முஹப்பத்து கூட ஈமானை பழிவாங்கக்கூடியதாக ஆயிடக்கூடாது, நம்முடைய ஈமானுக்கு பலகீனப்படுத்தக்கூடிய ஒன்றாக ஆயிடக்கூடாது என்பதை இளைஞர்களான நீங்களெல்லாம் மனதில் பதிவு செய்ய வேண்டும். அன்பிற்கினிய அல்லாஹ்வுடையார்களே, அப்ப எதற்கு சொல்ல வருகிறோம்? அல்லாஹ்வுடைய 100 ரஹ்மத்துல 100 அருள் இல்ல, ஒரே ஒரு அருளுதான் இங்கு நாம் யாரையெல்லாம் நேசிக்கிறோமோ நட்பு வைக்கிறோமோ அதனுடைய வெளிப்பாடுன்னு சொன்னா மீதி இருக்கிற 99 ரஹ்மத் எவ்வளவு உயர்வானது, எவ்வளவு அதிகமானது. நாளை மறுமையில அவனுடைய நல்லடியார்களுக்காக அல்லாஹ் அதை சேர்த்து வச்சிருக்கிறான். நாம் இந்த உலகத்தில் பாவங்கள் செய்யாமல் அல்லது எதை அறிந்தோ அறியாமல் ஏதோ தப்பு செஞ்சிருந்தோம், பாவம் செஞ்சிருந்தோம்னா இது போன்ற இரவில் நம்முடைய பாவங்கள்லாம் நினைச்சு மனசு உருகி அல்லாட்ட கையேந்தி துவா கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய அருளால், அவனுடைய ரஹ்மத்தை, ரசூலுடைய பரக்கத்தால் அவனுடைய பாவங்களை மன்னிச்சு நமக்கு நரகத்திலிருந்து விடுதலையாக்கி விட்டான் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அந்த 99 ரஹ்மத்தில் நாம் நனைய காத்திருக்கிறோம் இருக்கிறவர்களே.